என் கணினி எப்போதும் புத்திசாலி போல் இருந்தது. அது எத்தனையோ தகவல்களை மனப்பாடம் செய்தது. நான் கேள்வியை தட்டச்சு செய்து சுட்டியை கிளிக் செய்தால், என் கணினி உடனடியாக பதிலை தந்தது. ஆனால் இப்போது என் கணினி கெட்ட நடத்தை காட்டுகிறது. அது மறதியாகிவிட்டது. எனக்கு என்ன செய்வது தெரியவில்லை. அது என் வேலையை சேமிக்க மறந்துவிடுகிறது. மாறாக அதை பயங்கரமாக காணாமல் ஆக்குகிறது. என் கணினி என் எழுத்துப்பிழைகளை சரிபார்க்காது. என் கோப்புகளை மறைத்து கண்ணுக்குத் தெரியாமல் ஆக்குகிறது. ஒரு நாள் என் குறும்பு கணினி ஒரு புழுவை விழுங்கியது. அதன் நடத்தை என்னை பதற வைத்தது. பிறகு என் கணினி ஒரு வைரஸை பிடித்து மிகவும் நோய்வாய்ப்பட்டது. உடனடியாக ஒரு டாக்டரை அழைக்க வேண்டியதாயிற்று. டாக்டர் என் கணினியை பரிசோதித்தபோது நான் கேட்டேன், டாக்டர், என் சோர்வான கணினிக்கு விடுமுறை தேவையா?